மாடை உட்காதீங்க வண்டி.
நல்ல முயற்சி. ஆனா
ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கிழக்கு செயலாளர் இப்படி வாழக்கா வியாபாரிக்கு வந்த மாடு சூப்பர். VS Shanmuga Sundaram வழங்கும் VS வந்த மாடு பாச்சிக்கோட்டை கருப்பு. ஒரு சூப்பர் வீரர் தடவி தடவி விட்ட
மாடு சூப்பர் அருமை.
ஆலங்குடி மெட்டல்
கால் பத்திரம் காலு
பொன்னனுடைய மதியழகன் மாடு சபரிப்பா. அது என்ன கேட்டுச்சு தெரியுமா? நான் சைக்கிள் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. தீயணைப்புத்துறை ஆலங்குடி மாடுப்பா. அருமை உண்மையிலே மாடும் நல்ல மாடு, திறமையான மாடு மாடு. சற்று நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக பாத்துக்கங்க. மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் மாடு வெற்றி மாடு சூப்பர் மாடு. சேர்த்தி காளி கோயில் மண்ணினுடைய மாணிக்க சர்வைக்கு இந்த மாடு அருமையான வீரர் வீர முத்தையா கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அனைவர்களை வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு உதயம் செல்வம். திருச்சி பயனார் செந்தில் குரூப்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் சுற்றுச்சூழல் மாசுபடுற மாதிரி எதுவும் பண்ணிடுறாங்க, பிளாஸ்டிக் பொருளை போட. வீரர் வெற்றி பெற்ற ஏற்கனவே பிடிச்ச வந்து வீரரை பாராட்டி
ஏய்,
சார் அந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டு என்ன
கையில
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ரெண்டு பரிசு மூணு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கியா. சூப்பர் மாடுங்க. பெருமாள் கோயில் மாடு யாரு மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சுற்று
காமாட்சி அம்மன் காளை.
இருக்கு வந்து வாங்கிக்க. சூப்பர் இருக்கு இருக்கு வாங்கிக்கலாம். மணி கோவில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. அது திடீர்னு தான் வந்துச்சு. ராமசாமி மிராசுக்கு வந்த மாடு சின்ன கருப்புப்பா. ரகுபதி கோட்டை மாடுபிடி வீரர் ராஜ்குமார் மாடுப்பா. புடியில பாப்பான் விடுதி பரமசிவ சம்பட்டியார் பாப்பான் விடுதி பரமசிவ மாடு
மா
மாடுப்பா. ஐயா அப்ப என்ன இந்த
கூட போகட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாடை யாரும் பிடிக்காதீங்க, பரிசு இல்லை சார். உள்ள வரலாம் சார். சார் உள்ள சோ சிவசங்கரன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க. சிறப்பு இருக்க பரிசு இந்த மாட்டுக்கு. தம்பி வாங்கிட்டு.